ஓம் சக்தி. அருள் வாக்கும் அனுபவங்களும். மேல்மருவத்தூர் ஆலயம் பிரபலமாகாத நாட்கள் அவை. அருள்வாக்கிற்காக மக்கள் கூட்டமில்லாத நாட்கள் அவை. ஒரு சில லாரி டிரைவர்கள் மட்டும் வண்டியை எதிரில் நிறுத்திவிட்டு ஆலயத்தில் சுற்றி வலம் வந்துவிட்டு ஒரு கற்பூரம் ஏற்றி வைத்துவிட்டு உண்டியலில் நாலனா எட்டனா காணிக்கை செலுத்திவிட்டு போவது உண்டு. அப்போதெல்லாம் அன்னை வியாழன் இரவு 12 1 மணி வரை என்றெல்லாம் அருள்வாக்கு சொல்வது வழக்கம். அந்த நாட்களில் ஒரு நாள் சாலையில் லாரியை நிறுத்திவிட்டு வந்து அங்கு நின்றிருந்த டிரைவரை கூப்பிடச் சொன்னாள் அன்னை. அம்மன் எதற்காக நம்மை கூப்பிடுகிறது என்று நினைத்தபடியே வந்தார். அன்னை அவரை நோக்கி, மகனே இப்போது வண்டியை எடுக்காதே, இன்னும் அரை மணி நேரம் கழித்து வண்டியை எடுத்துச் செல் என்றாள். அவரும் அன்னையின் கட்டளைப்படி பொறுத்திருந்து அரை மணி கழித்தே வண்டியை எடுத்துச் சென்றார். அவர் அவ்வாறு சென்றபோது வழியில் ஒரு லாரி வேறொரு வண்டியுடன் மோதி அதில் உள்ளவர்கள் அனைவரும் இறந்து கிடந்தனர். அந்த இடத்தில் ஒரு விபத்து நடந்து பலியாக வேண்டும் என்பது விதி போலும். அந்த டிரைவர் வண்டியில் சென்றிருந்தால் அந்த விபத்தில் அகப்பட்டு மரணத்தை சந்தித்திருக்க வேண்டும். தன் சந்நிதியை தொழுதுவிட்டு நின்றதால் அவரை காப்பாற்ற திருவுள்ளம் கொண்ட அன்னை எச்சரிக்கை செய்து அந்த லாரி டிரைவரை காப்பாற்றினாள். அன்னையின் அருள்வாக்கு. ஆன்மீகத் துறையில் நடந்து போன பழங்கதைகளையே பேசிக்கொண்டிருக்காதே. இங்கே நடைபெறுகின்ற நடைபெற்று கொண்டிருக்கிற நான் நடத்தி வருகிற புதுமைகளை உலகத்திற்கு எடுத்துச் சொல். அவற்றையே அடிக்கடி நினைத்து பழகு. அன்னையின் அருள்வாக்கு.
Please share and subscribe.
Om Shakti.